ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பாரம்பரியமாக வைக்கக்கூடிய தை மாத குழம்பு தான் பார்க்க போகிறோம். எங்கள் ஊர் பக்கமெல்லாம் தைப்பொங்கல், தை கிருத்திகை, தை அமாவாசைக்கெல்லாம் இந்த மாதிரி தான் குழம்பு வைப்பாங்க.
எங்
தை மாதத்தில் இது போல் குழம்பு வச்சிங்கன்னா இந்த குழம்புக்குன்னே தனியான டேஸ்ட்டு. தை மாதத்தில் வர விரத நாள்லெல்லாம் பச்சரிசி சாதம் நல்லா குழைய வேக வச்சுட்டு குழம்பு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
உண்டு. ப இந்த கும்
வாங்க அது எப்படி செய்கிறது, அதுக்கு தேவையான பொருளெல்லாம் பார்க்கலாம்.
தை மாதம் பெசல் கதம்ப குழம்பு செய்கிறதுக்கு ப
மொச்சை, காராமணி, பட்டாணி, பச்சைப்பயிறு இது போல் எல்லா விதமான கொட்டையும் சேர்த்துருக்கு.
க
காலையில் குழம்பு செய்கிறதுக்கு நைட்லேயே ஊற வச்சு வச்சுடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இது போல் ஊற வச்சு செய்யும்போது சீக்கிரமாக நல்லா வேகும். எல்லா விதமான கொட்டைகளையும் சேர்த்து இந்த மாதிரி குழம்பு செய்யும்போது குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. ஊற வச்ச இந்த கொட்டையெல்லாம் குக்கரில் உள்ளே சேர்த்துடுங்க. தண்ணி வடிச்சிட்டு இது போல் சேர்த்தானதும் எல்லா விதமான காயும் ஒன்று ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். வெள்ளிக்கிழங்கு, முருங்கைக்காய், பீன்ஸ், கத்திரிக்காய், அவரைக்காய், சேப்பங்கிழங்கு, நூக்கல், வாழைக்காய் இது போல் எல்லா விதமான காயும் கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இதையும் குக்கர் உள்ளே சேர்த்துடலாம். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி காய் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த கொட்டைகளையும் அதுக்கு தகுந்த மாதிரி ஊற வச்சு எடுத்துக்கோங்க. எல்லா காயும் குக்கர் உள்ளே போட்டதும் காய் கூடவே குழம்புக்கு தேவையான குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
உங்கள்கிட்ட குழம்பு மிளகாய்த்தூள் இல்லைன்னா தனியாத்தூள், மிளகாய்த்தூள் உங்கள் விருப்பத்துக்கு காரம் சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் இது போல் நீல வாக்கில் கட் பண்ணி இது உள்ளவே சேர்த்துடுங்க. வெங்காயம் சேர்த்ததும் கூடவே நாலு பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்ததும் கூடவே குழம்புக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கோங்க.
சால்ட்டு சேர்த்ததும் காய் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்ததும் கரண்டி எடுத்து நல்லா கலந்து கொடுத்துடுங்க. இது போல் கலந்து ஆனதும் அரை கைப்பிடி அளவு பூண்டு எடுத்து இது போல் ஒன்று ரெண்டாக தட்டி இது உள்ளவே சேர்த்துடுங்க. பூண்டு சேர்த்து கலந்து கொடுத்ததும் ஒரு லெமன் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இது உள்ளவே சேர்த்துடலாம். புளி தண்ணி கூட இது உள்ளவே சேர்த்துடுங்க. புளி தண்ணி சேர்த்ததும் கலந்து கொடுத்து குக்கர் மூடி மீடியம் ஃப்ளேமில் நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டு எடுத்துக்கோங்க.
ஸ்டவ் மீடியம் ஃப்ளேம் வச்சு அஞ்சு விசில் விட்டு எடுத்திருக்கேன். அஞ்சு விசில் ஆனதும் எல்லா காயும் இந்த கொட்டையும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது போல் வேக வச்சு ஆனதும் இது ஒரு பக்கம் இருக்கட்டும், எடுத்து வைக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரம் வச்சு தாராளமாக ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடுகு சீரகம், அஞ்சு காஞ்ச மிளகாய். கடுகு பொரிஞ்சு வந்ததும் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ரெண்டு கொத்து சேர்த்து கூடவே ஒரு சின்ன கட்டி பூண்டு ஒன்று ரெண்டாக இது போல் தட்டி சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்கிட்டு இந்த குழம்புல சேர்த்துடுங்க. அடுத்ததாக ரெண்டு கரண்டி குழம்பு எடுத்து தாளிப்பி கொடுத்த பாத்திரத்தில் எண்ணெய்லாம் ஜாஸ்தி அப்படியே இருக்கும். அதில் கொஞ்சம் குழம்பு எடுத்து ஊற்றி கலந்து கொடுத்து குக்கரில் சேர்த்துடுங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான தை மாதம் தை அமாவாசை பெசல் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
சூப்.
கடைசியாக பொடிசாக கட் பண்ண கொத்தமல்லி சேர்த்து இறக்கிடுங்க. எங்கள் ஊரில் தை மாதம் தைப்பொங்கல், தை கிருத்திகை, தை அமாவாசை, தை மாதத்தில் வர விரத நாள்லெல்லாம் இந்த மாதிரி தான் குழம்பு செய்வோம். உங்கள் ஊர் பக்கம் நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது போல் கூட்டு காய்கறி குழம்பு செஞ்சுட்டு பச்சரிசி சாதம் நல்லா வேக வச்சு பொங்கல் மாதிரி செஞ்சுட்டு இந்த குழம்பு ஊற்றி சாப்பிட்டா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோதான், மணக்க மணக்க காய்கறி கூட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனே நீங்கள் பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.